அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வீடியோல நம்ம சமூகத்துல பரவலா பரவி கிடக்கக்கூடிய ஒரு மூட நம்பிக்கையை பத்தி தான் பார்க்க போறோம். ரம்ஜான் பேகம் என்ற சகோதரி கேட்டிருக்காங்க, கலா தொழுகை உண்டா அப்படின்னு. இந்த கேள்விக்கான பதிலை ஆதாரத்தோட பார்ப்போம். அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோர் மீது தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக உள்ளது. இந்த வசனம் அல் குர்ஆனிலே நான்காவது அத்தியாயத்திலே நூத்தி மூன்றாவது வசனமா இடம்பெற்றிருக்கு. இந்த குர்ஆன் வசனமே போதுமான ஆதாரம் தான் தொழுகையை கலா செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கு. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதேனும் சலுகைகள் வழங்கியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, யார் தொழுகையை மறந்து விடுவாரோ அல்லது தொழாமல் தூங்கி விடுவாரோ அவர் நினைவு வந்ததும் அதை தொழுவதே அதற்குரிய பரிகாரமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க முஸ்லிமிலே ஆயிரத்தி நூத்தி மூன்றாவது ஹதீஸா இது இடம்பெற்றிருக்கு. மறதி, தூக்கம் இரண்டை தவிர வேறு எந்த காரணங்களுக்காகவும் தொழுகையை விடுவதற்கு அனுமதி இல்லைன்னு இந்த ஹதீஸ் நமக்கு விளங்குகிறது. ஒருவேளை தொழுகையை விட்டு விட்டால் எல்லாம் வல்ல இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேட்டு திருத்திக் கொண்டு சரியான நேரத்தில் தொழுது கொள்வதே ஒரே வழியாகும். ஆக சகோதரி கேட்ட கேள்விக்கு இஸ்லாத்தில் கலா தொழுகைக்கு அனுமதி இல்லை என்பதுதான் இஸ்லாம் தரக்கூடிய பதில்.
இது மாதிரி வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. வரக்கூடிய வீடியோக்களில் அதுக்கான பதிலை பதிவிடுறேன்.
ஆக தொழுகை அதன் சரியான நேரத்தில் தொழுது எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு பெற்று சொர்க்கம் செல்லும் நன்மக்களாக ஆவோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.